கவிதை வரிகள். தலைப்பு: பெண்ணே ஞானத்தின் கண்ணே. அன்பில் தாய், ஆதரவிலும் அவளே. நட்பில் நேர்மை, கண்டிப்பில் பொறுமை, கடமையில் நெருப்பு, புரியாத புதிரும் அவளே. அழகான பூக்களாய் மனதை மயக்கும் மகத்தான சக்தி படைத்த தாயும் அவளே. பேதமின்றி மானுட உயிர்களை பெற்றெடுக்கும் அன்னையும் அவளே. அன்னையாய் இருந்து காக்கும் குலதெய்வமும் அவளே. அகிலமே போற்றிட வீட்டையும் நாட்டையும் காக்கும் ஆற்றல் கொண்ட தெய்வப் பெண்ணும் அவளே. அநேக விழுதுகள் உன்னுள் நீ உலகிற்கு இறைவன் தந்த அற்புதமாய் அதிசயித்து நிற்கும் தெய்வ மகள். அற்புதம் நிறைந்த பெண்ணே ஞானத்தின் கண்ணே. மல்லிகைக்கு மணமுண்டு, மங்கைக்கு இளகிய மனமுண்டு, மதுவிற்கு அழிக்கும் குணமுண்டு, சிலர் தொடும் மதுவால் வாடும் பெண்மனம் சகித்து வாழும் பெண்ணும் அவளே. பூவைப்போல் மென்மையானவள், ஆனாலும் எதையும் தாங்கும் இதயம் படைத்தவள். பாசத்தை மையம் கொண்டு தாயாக, தாரமாக, மகளாக, மருமகளாக, அக்காவாக, தங்கையாக, தோழியாக இருக்கும் பெண்களே ஞானத்தின் கண்கள்.